நேரம் கேட்கிற கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா? பெருமானா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கடமையான தொழுகைக்கு பிறகு கேட்கிற துவா அல்லாஹ்ட்ட ஏத்துக்கிறப்படும். அவன் ரப்பனா ஆத்திரா பித்தினான்னு ஓடுவான். நீ பதினஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து கண்ணீர் வடி பார்ப்பான், அது பிரச்சாரமா இருக்குமாப்பா. வர்றா என்ன வழிமுறைன்னு வர அல்லாட அல்வல் கேட்கிறாங்க வர்றா, இதுதான் சரின்னு சொல்லுவானே. உன்னை பார்த்தா நீ என்ன போறது? சட்டத்துல இல்ல, என்ன இல்ல, கூட்டு துவா இல்ல, துவாவே இல்லைன்னு சொன்னோமா உங்களுக்கு? துவா இருக்குதே, அல்லது கேட்கணுமே. நம்முடைய தேவைகளை எல்லாம் எவ்வளவு டைம் இருக்கு அவ்வளவு ஒதுக்கி கேட்கணுமே. எத்தனை பேர் கேட்டோம்? அந்த பள்ளியில உட்கார்ந்து அவர்கள் வெளியேறின பிறகும் நீ உட்கார்ந்து கேட்டிருக்கிறியா? இவருக்கு தெரிஞ்சு காட்ட போறாரு. ஒன்னே எனக்கு தெரியும். அதுல பாயிண்ட் என்ன தெரியுமா? தாவாங்க இல்ல, அங்க என்ன மெசேஜ் வருதுன்னு கேட்டா புதுசா ஒண்ணு நான் தெரிஞ்சுட்டு உனக்கு தெரியல இதை சொல்றான். ஆனா வேற ஒரு விஷயம் இதுல கிடையாது. எப்படி எல்லாம் வெற்றி தருவான்? இது இந்த மாதிரியான நடைமுறைக்கு எப்படி வெற்றி தருவான்? இதுகளை சுண்ணத்தனை விட வேண்டியதில்லை. அதே நேரத்தில் வந்துகிட்டு ஒரு அனுசரிக்கிற விஷயத்தை அனுசரிக்கணும்ல. நெஞ்சு கீழே கட்டுக்கணும், அது முடியாது. யார் சொன்னாங்க? அது ரசூலுல்லாஹ் சொல்றது, அதை மாற்ற முடியாது. உடனே போய் முன்சூல உட்கார்ந்து எட்டு சபை தாண்டிவான் ரசூலுல்லாஹ் சொல்ல உனக்கு. நீ அது இல்லாத ஒண்ணை உண்டாக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? விவகாரம் பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். அப்போ எதிர்ப்புறான்னு சொல்ல வரல. நம்மளுடைய நோக்கம் நல்லா இருக்கும், நல்லா வெற்றி பெறலாம். நம்முடைய நோக்கம் என்ன? பிரச்சனை இல்ல, பிளவு இல்ல, எல்லா மக்களும் திரும்பி நம்மள மாதிரி ஆகணும், நாம் சொர்க்கத்துக்கு போற வழியை தேர்ந்தெடுத்தோம்னு நினைக்கிற மாதிரி அவர்களும் வந்து சொர்க்கத்துக்கு போகணுங்கிற மாதிரியான எண்ணம் நமக்கு வரணும். இந்த வழிமுறைகளை நாம் என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் அணுகுமுறையை மாத்திக்கிறங்க. எதிர்ப்புகள் வந்தா தோன்றாதீங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வெற்றியை தருவான்னு நினைச்சுக்கிறீங்க. அடுத்தது நம்ம Thowheed முக்கியமான ஒரு தடை என்னன்னு கேட்டா உங்களுக்கு சொல்லிவிடணும். ரெண்டு விஷயத்தை Thowheed ஜமாஅத்தினுடைய தலைமை நிர்வாக குழு சார்பாக ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு அறிவிக்கிறோம். என்னன்னு கேட்டா, Thowheed ஜமாஅத்தை பொறுத்த வரைக்கும் எதை வெளியில் சொல்கிறதோ அது மட்டும்தான் அவனுடைய செயல். அது இல்லாம Thowheed ஜமாஅத்துங்களை மறைமுகமாக ஆதரிக்கு அப்படி இப்படி எவனா வந்தா அது யாரா இருந்தாலும் போய் சொல்லுகிறார்கள். எங்களுக்கு பயமெல்லாம் கிடையாது. எதை சொல்றோமோ மேடை போட்டு சொல்லுவோம், சொன்னா சொல்லுவோம், களத்துல நிற்போம். வேற அதாவது சாவுதான் நினைத்துக் கொண்டு கோயம்புத்தூர் நிலைமை அந்த மக்களுக்கு நிவாரணம் தருவதற்கு போன ஒரே அமைப்பு நம்ம தான். நின்றமா இல்லையா? போனோம் அந்த மக்களுக்கு. இப்ப பாடியை வாங்குறதுக்கு போறோம், யாரும் போக முடியாது. அதெல்லாம் மார்க்கம் நம்ம மீது சுமந்து யாராக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய முறைப்படி கலவரம் இல்லாம அந்த சமூகத்துல பிரச்சனை இல்லாம அந்த பாடியை அடக்கணும் என்ற ஒரு பொறுப்போட போனோமே. போகும்போது டிரைவர் வரைக்கும் சொல்லி கூட்டிட்டு போனோம், நீ வருகிறாய், திரும்பி வருவது சந்தேகம், அதுல உறுதியா இருந்த வீட்டுல சொல்லிட்டு வாங்கன்னு சொன்னோம். அந்த அளவுக்கு உள்ளதுனால பயந்துக்கலாம், நாங்க எதுவும் பின்வாங்க மாட்டோம். மார்க்கத்தில் உள்ளது என்று நீங்கள் ஆதாரம் காட்டினால் உங்களை மாதிரி கள்ளத்தனமா செய்ய மாட்டோம், மேடை போட்டு சொல்லுவோம், சந்தி பண்ணலாம். அதான் எங்க நிலைப்பாடு. மார்க்கத்தில் இல்லாத எத்தனை விஷயங்கள் ஒரு காலத்தில் நாங்கள் நினைத்திருக்கிறோம். நாங்களே சீராப்புராணத்தை விரிவுரை நடத்தலையா? நான் சொல்லலையா உங்கள்ட்ட ஆரம்பத்துல? நாங்களே சீறாப்புராண விரிவுரை நடத்தின ஆளுங்க தான். நாங்க எல்லாத்தையும் மதரசாவில் ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாத்தையும் படிச்சுட்டு வரல. அதனால இந்த வெளி அஜெண்டா சிங் ஒரு வெளி உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு எங்கள்கிட்ட கிடையாது. Islam த்தை நோக்கி முஸ்லீம் அல்லாத மக்களை அழைப்போம், வெளிப்படையை அழைப்போம், ஒளிமுறையெல்லாம் கிடையாது, ரகசிய கள்ளத்தனம் பண்ண மாட்டோம். முஸ்லீம் சகோதரர்களுக்கு Islam த்தை சொல்லுவோம், வரதட்சணை ஒழிக்குவோம், மூடநம்பிக்கை ஒழிப்போம், தைரியமாக போராடுவோம். சட்டத்துக்கு உட்பட்டேதான் செய்வோமே தவிர அவங்களுக்கு எதிராக நாங்கள் கை நீட்ட மாட்டோம். திருப்பி வந்து அடிக்க வந்தா உனக்கு தனிப்பட்ட முறையில் உனக்கு திருப்பி அடிக்க அனுமதி இருக்கிறது, அதுல கூட நீ தாவாவில் இருக்கிறேன்னு சொன்னா சபர் செய்வீர்கள் என்ற மாதிரியான அறிவுரைகளை சொல்றமே. இதுதான் Thowheedh ஜமாத்துடைய அஜெண்டாவை தவிர இது அல்லாம இன்னொரு அஜெண்டா இருக்குன்னு சொல்லி இங்க உள்ள யார் வந்தாலும் சரி அவர்கள் ஜமாத்தின் பெயரால் பொய் சொல்லுகிறார்கள், யாரா இருந்தாலும் சரி. அந்த மாதிரி இரட்டை வேஷம் இந்த ஜமாத்து கிடையாது என்பதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான எச்சரிக்கை. அது மாதிரி யார் அணுகினாலும் சரி சந்தில நிறுத்திவிட்டு போய்விடுவார்கள். அவர்களுடைய நோக்கங்கள் ஏதாவது ஒரு நோக்கத்துக்கு வந்து இப்படி ஆரம்பிப்பாங்க, அவர்கள் நல்லா இருப்பாங்க நினைச்சு ஆரம்பிப்பாங்க. அவங்களோட பல குண தோஷத்துக்காக வேண்டி நீங்க எல்லாம் சேர்ந்து பலியாக வேண்டி வரும். ஞாபகம் வச்சுக்கிறோங்க. கரெக்டான பாதை தெளிவா சொன்னதை மட்டும்தான் என்ன செய்யணும் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது அறிவிப்பு என்னன்னு சொன்னா, இந்த Thowheedh வேலைகள் பின்னடைஞ்சதற்கு நாங்கெல்லாம் கவலைப்பட்டு நாங்க கண்டுபிடிச்ச காரணம் என்ன தெரியுமா? பொருளாதாரம். அந்த காலத்திலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறது, நம்முடைய பள்ளி வாசல்கள் திறப்பு விழாவில நான் சொல்லுவேன், எப்போதெல்லாம் பள்ளிகள் அதிகமாகிறதோ நம்முடைய Dhava பின்னுக்கு போகும், பள்ளி கட்டுறது மட்டுமே லட்சியமா போகும்னு சொன்னோம். அகல Hadhees ஐ பத்தி எப்படி சொன்னோம். அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்த பிறகுதான் இனிமேல் Thowheedh சகோதரி அம்புட்டு பேரும் சொல்றார், பள்ளி வாசல் கட்டுவதுதான் தீர்வு என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். அப்படிதான் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டீர்களே ஆனால் பிரம்மாண்டமாக பத்து பேர் இருக்கிற ஊர்ல வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பள்ளிவாசல் கட்டுறான். அந்த ஊர் மக்கள் என்ன நினைக்குவான்? என்ன நினைக்குவான்? பணம் வருதுன்னு நினைக்க மாட்டான். உன் பத்து பேரும் பணம் வாங்க, என்னடா நம்ம இவ்வளவு பேர் ஐயாயிரம் பேர் உள்ள மக்களுக்கு பள்ளிவாசல் கட்ட முடியல, ஏழு பேர் உட்கார்ந்து இருக்கலாம், அஞ்சு லட்சத்து பள்ளிவாசல் கட்டுறான்னா உன்னுடைய பிரச்சாரமே காசுன்னு நினைக்க மாட்டான். நினைச்சா இப்படி வருவான். மஸ்ஜித நபவி தான் கட்ட வேண்டும். எவனோ தர்றான் என்பதற்காக வேண்டிய தெளிவா இருக்கிறோம். இடம் வாங்குறீங்களா? குட்டி செய்ய போட்டு உட்காருங்க. குட்டி செய்யலாம் சொல்லுவாங்க சஹாபாக்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அதுலதான் சொல்லுவாங்க, சேரும் சகதியும் படத்தான் சொல்வார்கள். எவன்டையும் சல்லி காசு வாங்க மாட்டோம். அந்த ஊர் மக்களுக்கே வசதி வந்தால் நோட்டு எடுத்துட்டு ஊர்வா தெரியாதீங்க. பள்ளிவாசல் கட்ட போறோம், Thowheedh பள்ளி கட்ட போறோம், Thowheedh பள்ளி கட்டுவோம். அதெல்லாம் அல்ல கேட்கவே மாட்டான். ஏன் கட்டலன்னு கேட்க மாட்டான். மக்கள் ரசூல்லா Thowheedh பள்ளிலாம் கட்டல, அடி வாங்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால Thowheedh பள்ளி கட்டுறோம்னு போன உடனே நீ தனி ஜாதி, அவன் தனி ஜாதி ஆயிடுவான். சத்தியத்தை எடுத்து சொல்ல முடியாது, அறவே முடியாதுங்கிற ஒரு நிலைக்கு வந்து உங்கள் அத்தனை பேருக்கும் சக்தி இல்லைன்னு ஒரு நிலை அடைந்தீர்களே ஆனால் நீங்கள் செய்யற வழி என்ன? உங்க சக்திக்கு உட்பட்ட ஒரு இடத்துல ஒரு கொட்டகையை போடுறது, ஒரு தட்டுப்பந்தலை போட்டுக்கிட்டு சொல்லுவீங்க. அப்ப மக்களுக்கு தெரியும் உண்மையில் இருக்கிறாங்க. அந்த தட்டுப்பந்தல் பிரச்சாரம் பண்ணும், அந்த சேறு சகதி பிரச்சாரம் பண்ணும்.
நீ பண்ற ஏழு பேர் உட்கார்ற வீட்டுல எட்டு லட்சம் ரூபாய்க்கு பள்ளிவாசல் கட்டினா ஏழு பேர் தான் இருக்கிறாங்க. பள்ளிவாசல் எட்டு லட்சம்னா வருதுடா, நீங்க இருக்கிற வந்திருக்கும், நீ பத்து காசு உனக்கு வந்திருக்காது. யாரோ கட்டி தராங்கன்னு எழுதிட்டு இருப்ப. ஊர் மக்கள் நினைக்கிறோம் இவன் என்னமோ வாங்கிட்டு அடிக்கிறாங்க, ரூபாயை வாங்கிட்டு பண்றாங்க, இவன் ரூபாய்க்கு செய்யற கொள்கை நம்ம எதுக்கு சேரணும்? வளராது. வளர ஆசைப்பட்டீங்கன்னா பள்ளிவாச கட்டுன்னு வந்தாலும் அனுமதிக்காதீர்கள், வேண்டாம். கட்டுன இடத்துல எல்லாம் அதோட ஸ்டாப் ஆயிருக்கிறது. இல்லைன்னு தெரு தெருவுல சந்தில் நின்று, சந்தி தெருவுல இல்ல, சந்தில் நின்று கத்தும் பொழுது வளருது. சந்தில் நின்று பேசும்போது மக்கள்கிட்ட ஈடுபடுது. அதை நாங்கள் Thowheed ஜமாத்துல தெளிவா டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். எந்த காலகட்டத்திலும் எந்த வெளிநாட்டு அரசாங்கத்திலும் வெளிநாட்டு இயக்கங்களிலும் வெளிநாட்டு நிறுவனங்களிலும் சல்லி காசு பெறுவதில்லை. நீங்கள் கொடுப்பதை வைத்து இந்த ஜமாத்துக்கு என்ன செயல்பட முடியுமோ அது மட்டும்தான் செய்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். அதனால வெளிநாட்டுல வந்து அந்த அரபியை பார்க்க போறோம், இந்த அரபியை பார்க்க போறோம் நாங்கள் யார் வந்தாலும், இங்க உள்ளவங்க யார் வந்தாலும் கூட வெளிநாட்டு வாழ் சகோதரர்கள் அதை நம்பாதீர்கள். இந்த ஜமாத் வந்து எந்த அரபுகளையும் பார்க்க அனுப்பாது. வேணுமென்னா இங்க இருந்து போன உங்கள்கிட்ட பேர் வேண்டா வரும், இங்க போய் உழைக்க போயிருக்கிறாங்களே, உங்களால் இயன்றதை கொடுங்கன்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட வாங்கிதான் நாங்க செய்யணும்னு முடிவு பண்ணிருக்கோமே தவிர ஒரு காலத்துல வாங்க மாட்டோம். அது முட்டுக்கட்டையா இருந்து விலகிக்கிட்டோம். இது ரெண்டாவது வகையான அறிவிப்பு என்றுதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். மூணாவது ஒரு அறிவிப்பு செய்ய சொல்லி ஒரு எழுதி கொடுத்திருக்கிறாங்க. தர்ஜுமத்தில் Quran ஐ எல்லாம் எதிர்பார்த்து வந்திருக்கிறாங்க, அதை பத்தி விவரம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தர்ஜுமத்தில் Quran ஐ பொறுத்த வரைக்கும் இலங்கையில சென்னையில பல சகோதரர்கள் வெளியீட்டு விழா நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியாக நம்மளை தூண்டாங்க. அது வந்து நம்ம வெளியிடக்கூடிய நாம் வெளியிடக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருந்து Thowheed நிகழ்ச்சியை பயன்படுத்தி நாம் வெளியிட விரும்பவில்லை. வெளியீட்டுக்காக வேண்டி நடத்தி நான் நான் தர்ஜுமத்தில் Quran ஐ வெளியிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க சொல்றதுக்கு நான் தயாரா இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் மறுத்துட்டேன். இங்க கூட கேட்டாங்க, தர்ஜுமத்தில் வெளியே எந்த நிகழ்ச்சியும் வெளியிடுறதெல்லாம் வெளியிடுறதெல்லாம் கிடையாது, வந்தா ஏதாவது கிடைக்கும் கிடைச்சா வாங்கிட்டு போங்க. இது ஒரு மார்க்க நிகழ்ச்சியில வந்து வெளியிட்டு அது ஒரு பிரச்சனைக்கு நான் வந்து ஆக்க விரும்புறேன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னைக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கு விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. கிடைக்கும் என்று சொன்னா நாம அடிச்சு டெல்லியில கல்கத்தாவில பிரிண்ட் பண்ணி டெல்லியில பெயிண்டிங் பண்ணி அங்க இருந்தா வந்துகிட்டு இருக்குது. இப்ப அனுப்புனதுல வந்து இந்த நாகப்பா மேட்டர்ல நமக்கும் பாதிப்பு. நாகப்பா வந்து பெங்களூர்ல நிப்பாட்டிட்டாங்களா, பெங்களூர்ல ஹெட் ஆபீஸ் இருக்கு, அந்த லாரி அங்க கிடக்குது, ஆயிரம் காப்பில வந்திருக்குது. அப்ப நம்ம சீனியாரிட்டி பிரகாரம் முதல்ல யார் புது பதிவு பண்ணாங்களோ அவர்களுக்கு மட்டும் அனுப்பி வைத்திருக்கிறோம். உங்க ஊர்ல ஒரு சகோதரர் நூறு காப்பிக்கு பண்ணாரு, நாளைக்கு அவருக்கு கிடைக்கும், லாரியில அனுப்பியிருக்காங்க, நாளைக்கு வந்து சேரும். அது மாதிரி உள்ளவங்களுக்கு மீதி உள்ளவங்களுக்கு வர வர அனுப்பி கொண்டிருப்போம். அனுப்புன பதிவு செஞ்சவங்க அனுப்பின பிறகுதான் பொதுவா மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி வரும். அதனால வந்து வெளியீட்டு நிகழ்ச்சி நடத்தல. ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்து இருக்கிறதுனால சிலர் வந்திருக்கு. இந்த மொழிபெயர்ப்புல பங்கெடுத்தாங்க இல்லையா, இதான் மொழிபெயர்ப்பு. அது மொழிபெயர்ப்புல பங்கெடுத்தவங்களுக்கு மட்டும் சபை வச்சு நான் கொடுத்தேன். அவங்க எல்லாம் கூட இருந்து மொழிபெயர்லாம் பங்கெடுத்தாங்க, அதுக்காக செஞ்சது. அதனால இந்த மூணு அறிவிப்புகளையும் செய்து தன்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அதனால எழுச்சியா எல்லாரும் பாடுபடக்கூடியவர்களால் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கேள்வி இருக்கா?
அதாவது அத்தஹியாத்தில் பன்னெண்டு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ், பன்னெண்டு தானே, பன்னெண்டு கால். அத்தஹியாத்தில் விரல் அசைக்காமல் இருந்தால் ஒரு பெருங்கூட்டமே ஏகத்துவத்தின்பால் வர இருக்கிறது. மட்டுமல்லாமல் விரல் அசைப்பதால் ஜமாத்துகளில் பிரச்சனைகளும் குழப்பங்களும் வருகிறது. அதனால் விரல் அசைக்காமல் இருப்பது பாவமான காரியம் அல்ல என்று வாதாடுகிறார் ஒரு இளைஞர். இவர்கள் தங்களை தௌஹீத்வாதிகள் என்றும் சொல்கிறார்கள். முக்கிய குறிக்கோளுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பணியில் சுன்னத்தான விஷயங்களை பெரிதாக எடுத்துக் கொள்ளக் கூடாது என்றும் சொல்கிறார்கள். விளக்கம் தர வந்து கேட்டிருக்கிறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, முதல் பாயிண்ட், இதை சொல்லாட்டி பெருங்கூட்டம் வருமா, இதை சொன்னா பெருங்கூட்டம் வரமாட்டேங்களாம். விரல் அசைக்க வேண்டிய இல்லைன்னு சொன்னோன்னு வைங்க, பெருங்கூட்டம் வருங்கிற ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. இப்படி ஒரு ஆர்குமெண்ட் Islam த்தில் உண்டா என்று கேட்டால் கிடையாது. ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன், நீங்கள் சற்றே வளைந்து கொடுத்தால் அவர்களும் வளைந்து கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஃபலா துதிஇல் முகல்லிபீன், அந்த பொய்யர்களுக்கு நீ கட்டுப்படாத, வளையவே செய்யாது. வளையுதல்ங்கிற பேச்சே கூடாது. பெருங்கூட்டம் சிறுங்கூட்டம் முழுசா ஏத்துக்கிட்டு வந்தவன் தான் முஸ்லீம். பாதி ஏத்துக்கிறோம் பாதி ஏத்துக்கிற மாட்டேன்னு வர்றவனுக்கு பேரு முஸ்லீம் இல்ல. இதுவும் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை, இதையும் சேர்த்து ஏத்துக்கிறவன் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தில் நாலு மைனஸ் பண்ணி ஏத்துக்கிறவன்னா அவன் நமக்கு தேவையில்லை. இதுக்கு வந்து உங்க அப்பாவுக்கு சொத்து இல்லை, மார்க்கங்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெருங்கூட்டம் வருவதாக நிபந்தனை போட்டாங்க. என்ன நிபந்தனை? முகமது ஏகத்துவத்தை ஏத்துக்கிறோம், Thowheed ஐ ஏத்துக்கிறோம், நீ தான் தூதர்னு ஏத்துக்கிறோம், உன் சொல்ல அப்படியே கேட்கிறோம், வட்டியை விடுறோம், குடிக்கிறத நிப்பாட்டுறோம், எல்லாத்திலையும் பெர்ஃபெக்டா நடக்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களை உயர்ந்தவர்கள் என்று நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். நீ என்னடான்னு கேட்டா எங்களையும் அவங்களையும் சமமா நிப்பாட்டுற. அதனால எங்களுக்கு ஒரு சபை, அவர்களுக்கு ஒரு சபை வைத்தால் பெருங்கூட்டம் நாங்கள் வர தயார்னாங்க. ஏழை மக்களையும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஒதுக்கி வைத்தீர்களேயானால் உங்களோடு நாங்கள் சேர்றோம். இந்த ஒரு விஷயத்தில் ரசூலுல்லாஹி எஸ் சொல்லியிருந்தார்களே ஆனால் அபூஜஹல்ல இருந்து அத்தனை தலைவர்களும் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி பெருங்கூட்டம் வந்திருக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? தஸ்பீர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, காலையிலும் மாலையிலும் இறைவனை அழைத்துக் கொண்டிருக்கிறார்களே அந்த மக்களோடு மாத்திரம் உன்னை கட்டுப்படுத்திக் கொள்வாயாக. வலா தஅது ஐனாக அன்ஹும், உன்னுடைய கண்களை அவர்களை நோக்கி திருப்பி விடாதே. துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா, துன்யாவுடைய வாழ்க்கையை நாடி, இங்கே உள்ள கூட்டத்தை நாடி, இங்கே உள்ள கவர்ச்சியை நாடி, இங்கே உள்ள ஒரு ஒற்றுமையை நாடி உன்னுடைய கவனத்தை அங்கே திருப்பி விடாதே. அல்லாஹ் வந்து சூரத்துல் கஹ்ஃப்ல எச்சரிக்கிறான். அதனால பெருங்கூட்டம் வருதுன்னா சுன்னத்தை ஏத்துக்கிட்டு வா. உனக்காக ஒரு சுன்னத்தை மைனஸ் பண்ணிட்டு மார்க்கத்தை சொல்ல முடியாது.
அதாவது சுன்னத்தை ஒரு பின்பற்றாம இருக்கிறது குற்றம் இல்ல, இந்த ஆர்குமெண்ட் பயங்கர குற்றம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இவர் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்தாருன்னு சொன்னா அப்படி ஒரு Hadhees ை காட்டுப்பா. அவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள் ஒரு ஆயத்தை காட்டு, ஒரு Hadhees ை காட்டு, உனக்கு வகி வந்துச்சா? அப்ப இறை தூதருடைய வேலையை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். இப்படி யார் சொன்னாலும் சரி, இறை தூதருடைய அதிகாரத்துல கையில் எடுக்கிறாங்க. அதை கவனத்தில் வச்சுக்கிறேன்னு. அது போக முக்கிய குறிக்கோளுக்காக செயல்பட்டு இருக்கிறாங்களா இப்ப, அதனால இந்த சுன்னத்துக்களை வந்து பெருசா எடுத்துக்கொள்ளக் கூடாது அப்படின்னு அடுத்த வாதம். என்ன முக்கிய சுன்னத்தை செய்யறதுக்கு வக்கில்லாத நீ என்ன முக்கிய குறிக்கோளை செய்வ? ஒரு ஆற்றோ சின்ன சுன்னத்தை உன்னால கடைபிடிக்க முடியல, அதுல வரக்கூடிய ஒரு துன்பத்தை சகித்துக் கொள்ள உனக்கு வக்கு இல்லைன்னா நீ என்ன முக்கிய பிரச்சனை கிழிப்பேன்னு கேட்கிறேன். ஒரு சுன்னத்தை கடைபிடிக்கிறதுல வர்ற துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவன் பெரிய பெரிய காரியங்களை எப்படி தாங்குவேன்? இதை கவனத்தில் வச்சுக்கிறேன்னு. அது எல்லாத்துக்கும் மேல நான் சொன்ன பதில் அதுக்கு பதில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன எதுவும் குழப்பத்திற்கு உரியது அல்ல. அவங்க சொன்ன எந்த ஒன்றையும்